வணக்கம், இது NammaSeithi channel. நான் உங்கள் ஜமால். உலக இயற்கை சுற்றுச்சூழல் பாதுகாப்பு தினத்தையொட்டி சென்னை அம்பத்தூர் அருகே கொரட்டூர் ஏரியில் மருத்துவக் கல்லூரி மாணவ மாணவியர் விழிப்புணர்வு நிகழ்வை செயல்படுத்தினர். kapmi எனப்படும் கொரட்டூர் ஏரி பாதுகாப்பு மக்கள் இயக்கத்தின் சார்பில் இன்று நடந்த விழிப்புணர்வு நிகழ்வில் போரூர் ஸ்ரீ ராமச்சந்திரா மருத்துவக் கல்லூரி NSS மாணவ மாணவியர் கலந்து கொண்டு கொரட்டூர் ஏரியில் அடர்ந்து வளர்ந்திருந்த ஆகாய தாமரை செடிகள், பிளாஸ்டிக் கழிவுகள் மற்றும் ஏரிக்குள் வீசப்பட்டிருந்த காலி மது பாட்டில்கள் உள்ளிட்ட கழிவுகளை அகற்றி சுத்தம் செய்தனர். இந்த நிகழ்வுக்கு முன்னதாக ஏரி அருகே மாணவ மாணவியரின் விழிப்புணர்வு ஊர்வலம் நடந்தது. மேலும் எக்ஸ்னோரா மோகன் அவர்கள் இயற்கை மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்புகள் குறித்து பேசினார். மாணவ மாணவியர் ஏரியில் இருந்த ஆகாய தாமரை, பிளாஸ்டிக் கழிவுகளை அகற்றியதுடன் நீர்நிலைகள் மற்றும் இயற்கை சுற்றுச்சூழலை காப்போம், மரங்கள் நடுவோம் என உறுதிமொழி எடுத்தனர். இந்த நிகழ்வில் கொரட்டூர் ஏரி பாதுகாப்பு மக்கள் இயக்க தலைவர் குணசேகரன், செயலாளர் maniedamanamsekharan, பொருளாளர் சுஜாதா, துணைத் தலைவர் ஹரிஹரன், துணைச் செயலாளர் பாபு, ஸ்ரீ ராமச்சந்திரா கல்லூரி NSS ஒருங்கிணைப்பாளர் விக்ரம் உட்பட kapmi நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
ஒரு குழு அங்கே இருக்கிற பகுதி வாழ் மக்கள், அங்கே இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து எல்லாரும் அதை காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அந்த முயற்சியில் நீங்களும் இணைஞ்சிருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. இயற்கை வந்து தன்னுடைய வளங்களை இழந்துட்டே இருக்கும்போது மனிதன் பெருசாக எதுவும் போய் சாதிக்க முடியாது. இயற்கை வளங்களோடு சேர்ந்து அவனுடைய வளர்ச்சி இருக்கணும். அதுக்காக தான் இந்த மாதிரி முயற்சிகள் kapmi எடுக்கிறாங்க. kapmi மாதிரி எல்லா ஏரிகளுக்கும் ஒரு குழு தேவைப்படுது இன்னைக்கு.
என் பேர் நீரஜா புஷ்பராஜ். நான் ராமச்சந்திரா மெடிக்கல் காலேஜில் அப்ளைட் சைக்காலஜி யூஜி படிக்கிறேன். இன்னைக்கு வந்து நேச்சர் கன்சர்வேஷன் டே. ஸோ எங்கள் காலேஜ்லேருந்து NSS ஒரு குரூப் ஆஃப் NSS volunteers வந்திருக்கோம். நேச்சர் கன்சர்வேஷன் டே அதுவுமா கொரட்டூர் லேக்கை க்ளீன் பண்ணுறது எங்களுக்கு ரொம்ப we feel very privilege. எப்பவுமே ஒரு லேக்கை தூரத்துலேருந்து பார்த்து ரசிச்சிருக்கோம், அதில் விளையாடி இருக்கோம். ஆனால் அது அழகாக இருக்கிறதுக்குன்னு ஒரு காரணமாக நாங்கள் இன்னைக்கு வேலை செஞ்சிருக்கிறது ரொம்ப பெருமையாக இருக்குது. Thank you.
நான் வந்து BSc nursing second year third year படிக்கிறேன் ராமச்சந்திரா காலேஜில். இன்னைக்கு வந்து இயற்கை பாதுகாப்பு தினம். இந்த தினத்தில் நாங்கள் வந்து இங்கே வந்து நாங்கள் பணி செஞ்சது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு எங்கள் அனிதா மேமுக்கும் எங்கள் விக்ரம் சாருக்கும் ரொம்ப thanks.
My name is Vigneshwaran. நான் ஸ்ரீராமச்சந்திரா மெடிக்கல் காலேஜ்லேருந்து faculty of nursing third year படிக்கிறேன். ஸோ NSS குரூப்லேருந்து எங்களை வந்து வாலண்டியராக நாங்கள் இன்ட்ரெஸ்ட் எடுத்து வந்தோம். இங்கே கொரட்டூர் டேமில் வந்து சாரி லேக்ல வந்து க்ளீன் பண்ண சொன்னாங்க. ஸோ நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அதில் இறங்குன போது லைக் அப்படியே ஒரு ஃபியரான ஃபீல் இருந்துச்சு. பட் அதை போக போக நாங்கள் அந்த ஒர்க்கை பண்ணும்போது அந்த ஃபியர்லாம் போயிடுச்சு. ஒரு என்ஜாய்மெண்ட்டோட நியூ எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக பண்ணும்போது ஒரு நைஸ் என்ஜாய் மூமெண்ட்டாக இருக்குது. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப thanks. Next வந்து எங்களுக்கு ரெஃப்ரெஷ்மெண்ட்லாம் நிறைய கொடுத்தாங்க, அதுக்கும் ரொம்ப thanks.
எங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு எங்கள் என்எஸ்எஸ் டீமும் சரி, எங்கள் சார் சேகர் சாருக்கும் சரி. நான் ஆல்ரெடி இந்த கொரட்டூர் லேக்குக்கு வந்திருக்கேன் 3 இயர்ஸ் முன்னாடி. And I work for the birds who live here. அவங்கள சேவ் பண்ணுறதுக்காக இங்கே நாங்கள் வந்து மேரத்தான் ஓடணும். அண்ட் then again நான் திருப்பி வந்து இதை க்ளீன் பண்ணி அதை வந்து நீட்டாக வச்சுக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப thanks.